அனைவருக்கும் வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் ஒரு விவசாயியை சந்திக்க வந்திருக்கிறோம். பெருமைமிகு நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் மட்டுமல்லாது அவர் சொல்லுக்கு முன் செயல் என்ற அடிப்படையில் தேசிய தலைவருடைய சிந்தனையில் இங்கு தன்னுடைய வீட்டை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார். அவரை பற்றி இன்று அறிவோம். அவருடைய பெயர் கார்த்திக். கார்த்திக், உங்களை அறிமுகப்படுத்திட்டு உங்கள் சூழல் உண்மையாகவே தேசிய தலைவர் இங்கே இருந்திருப்பாரா இருந்தால் மிகவும் ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு மனிதராக உங்களை பார்த்திருப்பார். அந்த வகையில் வந்த சீமான் அண்ணையும் மிக பெருமையை கொண்டிருப்பார். நாங்களும் அவர்களுடன் சேர்ந்து பெருமை கொள்கிறோம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம். நான் கார்த்திக் என் பேர். சூளகிரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தாலுகா உள்ளட்டி கிராமம், உள்ளட்டி பஞ்சாயத்து. இதில் உள்ளட்டி பஞ்சாயத்துன்னா நம்ம உள்ளட்டிலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து பழைய இராணுவ வீரர். அவர் திம்மையான்ட்டு அவர் பேர். படிக்காத மேதைன்னா சொல்லலாம் அவரையும். திம்மையா படிக்காமையே இராணுவத்துக்கு போறாருன்னா அவர் தான், எங்கள் அப்பா தான். சிறந்த ஒரு அப்பாவா நான் அவரை பார்க்குறேன். அவர் முன்னிலை என்னன்னா படிக்க வச்சார், ஆனால் சூழ்நிலை முடியல. இருந்தாலும் நான் வந்து 10வது கூட முடிக்கல, மோட்டாருக்கு போயிட்டேன். மோட்டாருக்கு போய் நான் மோட்டாரில் தான் பயணிச்சேன். ஒரு 15-20 வருஷம் மோட்டாரில் தான் இருந்தேன். புரிதல் அப்படியே அப்ப இருந்தே ஒரு கனவு, ஏதாவது சாதிக்கணும் சாதிக்கணும் போது இப்போ நம்ம இவங்க நம்ம பிரபாகரன் மீது பிரபாகரன் அவர்களும் நம்மளுக்கு அப்போ எல்லாம் வெளியே வரல, சீமானும் நமக்கு தெரியாது, ஏதோ போயிட்டு இருந்துச்சு மோட்டார்ல. அப்புறமா தான் நம்ம வாழ்ந்தா என்னத்தை சாதிக்க போறோம், மோட்டார்ல எவ்வளவு நாள் ஓட போறோம், பணம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனா பெத்தவங்களை பாக்குறது தான் பெரிய விஷயம். நீ கோடி கோடி சம்பாதிச்சிருக்கும் போது பெத்தவங்க கூட அம்மா கூட அப்பா கூட அது பலனே கிடையாது. அவங்க கூட இருந்து அவங்கள கடைசி காலத்துல வழி நடத்தினா மட்டும்தான் ஒரு பிள்ளையா நாம பேர் எடுக்க முடியுமே தவிர மற்றபடி இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு யோசனை வந்துச்சு, அவரை விட்டு நாம் எவ்வளவு நாள் வாழ்றது, அம்மா போயிட்டாங்க, அப்ப அவர் ஒருத்தரே இருக்கிறாரு, ஒருத்தரே இருந்து நாம் எங்கேயோ போய் சம்பாரிச்சு எவ்வளவோ கோடி கொடுத்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. என்ன பண்ணலாம்னு யோசனை வரும்போது தான் தலைவருக்கு நிக்கலாம்னு ஒரு முடிவு எடுத்தோம். எடுத்த உடனே தலைவர்
ஊராட்சி மன்ற தலைவர்
வார்டு நம்பரு அதுக்கு நிக்கலாம் அதெல்லாம் கிடையாது. எடுத்த உடனே தலைவர் நில்லு. அப்போ வந்து இது கேட்குறோம், என்ன ஐடியா கேட்குறோம், ஐடியா என்ன பண்ணலாம்ப்பா நிக்கலாம். டே அதுக்கு நின்னா வந்து செலவு செஞ்சு நீ சேவை செய்யணுமே தவிர சம்பாதிக்க கூடாதுடா, தலைவரா இருந்து என்னடா பண்றேன்னாரு. சேவை செய்யலாம் தான் வந்து ஆரம்பம். ஏன்னா நான் ராணுவத்துக்கு போக முடியல, ஏதாவது செய்யணும் நாட்டுக்காக, தமிழ்நாட்டுக்காக ஏதாவது செய்யணும் போது ஊருக்காக செய்யலாம் ஃபர்ஸ்ட் தான் தலைவர் நிற்கிறேன் பஞ்சாயத்துக்கு. அப்போ அவரு அன்னைக்கு கொடுத்தது தான், சரி நீ சம்பாதிக்கிறது இதுல வேண்டாம், செலவு செய்ய பஞ்சாயத்து தலைவர் ஆயிடு, இந்த வச்சுக்கோ என்னுடைய ராணுவத்தினுடைய பென்ஷன் வச்சுக்கோ, அன்னைக்கு கொடுத்தாரு. என்ன, அந்த பென்ஷனுடைய கார்டு அவருடைய வருமானத்தை நமக்கு கொடுத்துட்டாரு. அன்னைக்கு என்ன சொன்னாரு, பஞ்சாயத்துக்காக திருடாத, இதை வச்சுக்கோ, சேவை செய்யணும்னு சொன்னார். அந்த வழியில தான் போயிட்டே இருந்தது. அதுல போயிட்டு இருந்தா மறுபடியும் என்னாச்சு, செடி வளர்க்குறது, நம்ம இயற்கையை காப்பாற்றணும், மாடு, தோட்டம், அதே பயணிக்கும் போது நம்மளுக்கு அந்த தலைவர் வந்துட்டு முன்னாடி தான் தெரியுது இந்த புரிதல், இது விவசாயத்தினுடைய புரிதல், நம்மாழ்வாருடைய இது. அந்த அப்ப கூட சீமானனை பத்தி தெரியாது எனக்கு. தலைவரான இந்த விவசாயத்தை நம்மாழ்வாருடைய பயணம் செய்யணும் போது தான் இந்த தோட்டம் துறவு செஞ்சு அப்பதான் தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, நாவல் செடி வைக்கணுன்ற ஒரு ஆர்வம். அப்ப நாடு மாடு கிடையாது, நாட்டு மாடு கிடையாது நம்ம கிட்ட. நாட்டு மாடுனால என்ன, நம்மாழ்வார் சொல்றாருல, ஒரு மாடு இருந்தா விவசாயமே நடத்திக்கலாம், ஒரு குடும்பத்துக்கு தேவையான விவசாயம் நடக்கும். சரி, நாட்டு மாடு வைக்கலாம். இதனுடைய நாட்டு மாடு வைக்கணும்னு ஒரு இது வந்ததுனால அப்புறம் நம்ம செலவுக்காக தான் கோழி பண்ண ஆரம்பிச்சோம். நான் இது பிராய்லர் கோழி ஆரம்பிச்சோம் செலவுக்காக. அப்புறம் நாட்டுக்கோழியில் என்ன இதுன்னு அப்பதான் நாட்டுக்கோழி வளர்க்கறதுக்கு ஆரம்பிச்சோம். ஒன்னொன்னு ஒன்னொன்னு ஆரம்பிக்கும் போது அப்பா இறந்துட்டாரு. 2022ல தான் இறந்தாரு. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி அண்ணனை பத்தி தெரியும், சீமான் அண்ணனை பத்தி. அப்பதான் காணொலியிலலாம் பாக்குறேன். அண்ணன் கிட்ட போகணும் செய்யணுன்ற ஒரு ஆர்வம் தான். ஆனா அப்பாவை விட்டு நான் போக முடியாது. அப்பா இருக்கிற வரைக்கும் இந்த இதை விட்டு நான் அது போகணும்னா அப்பா பார்க்க முடியாதுன்ற எண்ணத்துல எதுக்குமே நான் போகல. அப்புறமா தான் சீமான் கிட்ட போகணும்னா அப்பா இறந்துட்டு பின்னாடி தான் அந்த முடிவே எடுக்கிறேன். என்னது, அவர் என்ன நினைக்கிறார், அதுக்கு நம்மளுக்கு வந்து 80-90% ஒரு ஒத்து போறதுனால நாம செய்யணும். அண்ணன் சொன்ன மாதிரி முன்னே சொன்னார் இல்லையா, சொல்லுக்கு முன்னாடி செயல். சும்மா செய்யலாம் பார்க்கலான்றதுல செய் முடி, அப்புறம் முடியாது, அப்புறம் அது என்னால முடியாது, இது என்னால முடியாது எல்லாம் சொல்லக்கூடாது. முடிய அப்புறம் யாதை பார்த்துக்கலாம். முடியன்றது என்னத்துக்கு வந்துச்சு வார்த்தை, முடியன்னா முடிக்கணும். அதனால அது போயிட்டு இருக்குதுங்க. பொருளாதாரம் போட்டே இருக்கிறேன். இந்த இடத்துல என்னன்னா என் கனவு, சூளகிரி தாலுக்கால ஒரு முன்னுதாரணமா நாம் இருந்து காட்டணும். யாரு, நம்மாழ்வார் வழியில. இப்ப சீமான் அண்ணன் பேசுறது என்ன, இயற்கை சார்ந்து வாழணும். இயற்கையை சாவடிச்சு நாம் வாழணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளவு நாள் வாழ போறோம்? நாளைக்கே போனாலும் நம்ம இயற்கை சார்ந்து தான் வாழணும். பணம் கோடி கோடியா சம்பாரிச்சு எங்க போயிடுங்க? அதெல்லாம் கிடையாது. பாரு, நாட்டு மாடு 1க்கு 2, 4, 6 மாடு இருக்குது. அது உயிரோடு சாப்பிட்டுன்னு நம்ம வீட்டில் இருந்தா போதும். சாணி போட்டுன்னு மாட்டினுடைய சிறுநீர் கோமியம் இருந்தா போதும் நமக்கு விவசாயத்துக்கு. இதனுடைய சார் இந்த இடத்துல என்ன வேலை கட்டணம் செய்யறோம்னா, நாட்டுக்கோழி, நாட்டு மாடு, நாட்டு ஆடு, மீன், மீன் தொட்டி கட்டி இருக்குது. இப்போ வேலை நடந்துருக்கிறதுனால, நடந்துட்டு இருந்தா அதுக்கு வேற மாதிரி காணொலி. இப்போ நடந்துருக்கிறதுனால ஒன்றன் கழிவு ஒன்றன் உணவு. அப்போ ஒரு விவசாயி வந்து மருந்து போட்டு மருந்து அடிச்சு செய்யறது கிடையாது விவசாயி. ஒரு முறை விவசாயம் செஞ்சுட்டு அவன் கால் மேல கால் போட்டுன்னு உக்காந்து நிம்மதியா இருக்கணும். அதுதான் விவசாயம். அதை விட்டுட்டு மருந்து கொண்டாந்தடி பூமியும் சாவடிக்கிற, நீயும் சாவுற. அது பூமி சாவடிக்கிறது எப்படி? மருந்து போடுற, அடிக்கிறது, வர்றதும் மருந்துலயே, அந்த செடிகளுக்கு தெளிக்கிறதும் மருந்தே, நீ சாப்பிடுறதும் மருந்தே. அப்ப நோய் வராம என்ன பண்ணுவ நீ?
அப்ப அது புரிதல் ஏன் இல்லை? கிடையாது புரிதல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இப்போ இந்த இதனால தான் நாங்கள் இந்த தமிழர் இதெல்லாம் நம்ம முன்னெடுத்து பாருங்க, மாடு வச்சுட்டு பொங்கல் செஞ்சுட்டு சில இடத்துல எல்லா இடத்துலையும் பொங்கல் வைக்கிறாங்க தவிர மாடு கிடையாது. ஏன்னா நகரத்தில் இருக்கிறதுனால அதெல்லாம் முடியாத பட்சம். கிராமத்தில் இருக்கிறவங்களும் மறந்துட்டுருக்குறாங்க இதை. ஏன்னா மறக்கப்பட்டுடுச்சு. எல்லாருக்கும் ஆசை காட்டிட்டாங்க, பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு காட்டினாங்களே தவிர, பூமியில தண்ணி எடுக்கிறது எப்படின்னு காட்டினாங்களே தவிர, தண்ணி எப்படி சேமிக்கணும், மாடு எதுக்காக வளர்க்கணும், நம்ம தமிழர் பொங்கல் எதுக்காக கொண்டாடணும், எந்த இதுவும் தெரியாது. நம்மளுக்கு உணர்வெல்லாம் என்னத்த, சாராய கடை, சினிமா, இதுதான் ஒரு இதை ஏற்றி விட்டுக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல நல்ல தலைவர் கிடையாதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் அண்ணன் கிடைச்சாரு. அண்ணன் கிடைச்சது பெரிய வரப்பிரசாதம். அதனால நாங்கள் அதை அதான் இங்கே வந்து அண்ணன் சொல்லி தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த இடத்துல அதை மாற்றிட்டு அவரே ஒரு நாள் வந்து பார்க்கணும். அந்த அப்போ பார்த்தா அந்த இடத்துல பரவாயில்ல, சிறப்பாக செஞ்சிருக்கீங்கன்னு நம்ம ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னா இதெல்லாம் நடந்துருக்குது. அதுவும் நாம் தமிழர் கட்சி மூலியமாக பயணிக்கிறது ரொம்ப பெருமை. ஏன்னா இது வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையான கட்சி ஒன்று. அந்த புரிதல் இன்னும் நிறைய பேர்கிட்ட இல்லை, அதை கொண்டு போகணும். இது நம்ம செயல்படுத்திட்டு இந்த தோட்டத்தை வந்து கட்டமைச்சு செஞ்சுட்டு எல்லாரையும் ஒரு திருவிழா மாதிரி இங்கே வச்சு அப்போதான் இதை பற்றி பண்ணணும் செய்யணுன்ற ஒரு இதில் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். இதுக்கு பொருளாதாரம் தான் போயிட்டு இருக்கு. போனாலும் பரவாயில்ல, செய்யணும். தென்பெண்ணை ஆறு பக்கத்தில் ஒரு காலத்தில் இந்த தென்பெண்ணை ஆற்றை பார்த்தீங்கன்னா நாங்கள் குளிச்சுட்டு இருந்தோம், தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ கால் வைக்கிறதுக்கு எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது. அந்த மாதிரி தண்ணி வருதுங்க. எங்கெங்கேருந்து யார் யார் கழுவி விடுறாங்களோ தெரியல, எந்தெந்த தொழிற்சாலையிலேருந்து கழிவு வருதோ தெரியாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, அதெல்லாம் விட்டுட்டு கிணறு எடுத்துருக்கிறோம். இப்போ கிணத்து தண்ணியிலேருந்து தான் நாங்கள் பாசனம் எல்லாத்துக்கும் நாங்கள் இது பண்ணிக்கிறோம். எல்லாத்துக்கும் அதான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். பார்க்கலாம், முயற்சி முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வேலை முடிக்கணும்னு போயிட்டு இருக்குது. இது அண்ணன் ஏதோ வந்துட்டாங்கன்னு காலனி கொடுக்குறேன். இன்னும் இது சிறப்பாக கொடுக்கணும். தமிழ்நாட்டுக்கே இந்த நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நிறைய இடத்துல நிறைய செஞ்சுருப்பாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நான் ஒரு முதல் முதலையாக கையெடுத்துட்டு ஒரு 5 வருஷம் ஆச்சுங்க. நாங்கள் இந்த இடத்துல வந்து மருந்து போடுறதில்ல, மருந்து அடிக்கிறதில்ல, கீழே இருக்கிற மண்புழுவையும் சாவடிக்கிறது இல்லை, மேலே இருக்கிற பூச்சியும் சாவடிக்கூடாதுன்ற வழியில நம்மால் வர வழியில அண்ணனுடைய அந்த புரிதல் வந்துட்டு பின்னாடி இந்த மாதிரி செஞ்சுன்னு இருக்கிறேன். அண்ணன் வந்து இது காணொலி எடுக்கிறதுக்கு ஒரு நன்றி. இது கொஞ்சம் தெளிவுபடுத்தணும். அடுத்த முறை நான் சொல்லும்போது அந்த திருவிழாவாக வைக்கும்போது வந்து இது இந்த பார்த்து இதெல்லாம் நாலு பேருக்கு தெரியப்படுத்தணும். தமிழ்நாட்டுக்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு ஒரு ஆசை எனக்கு. ரொம்ப நன்றிங்க.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். சிறப்பு வாழ்த்து.
பொங்கலோ பொங்கல்.